அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi டு வால்பாறை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயும், தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துலேயும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நில அளவுக்காக வரும். இதில் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றேகால் ஏக்கர் அளவுக்கு கிடைக்குங்க. நூறு தென்னை மரங்க இந்த லேண்டுக்குள்ளே இருக்குது. நல்ல ஈல்டில் இருக்கிற தென்னை மரங்க தான். ஒரு நாற்பது டு ஐம்பது மரங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு மரங்களும், பாக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு தென்னை மரங்களும் இருக்கும். உள்ளே வந்து தங்குற அளவுக்கு ஒரு ரூம் இருக்குதுங்க. அது இல்லாமல் ஆடு மாடு கட்டுற மாதிரி ஒரு சின்ன ஷெட்டும் ஒரு இருக்குது. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தனி போரு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கூட்டு சர்வீஸும் ஒரு போரும் வந்து இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குது. தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த கம்ப்ரஸர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காமனாக வரக்கூடியது. முன்னாடி சப்பு வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக நம்மளோட தனி போரு சர்வீஸோடு வரக்கூடியதுங்க. இந்த தொட்டியில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து சொட்டு நீர் பாசனம் ட்ரிப்கேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பாஞ்சுக்கும். ஈல்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரங்க ரொம்பவே சூப்பரான ஈல்டில் இருக்குது. லைட்டாக மேற்கு சரிவான பூமியாக இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த நம்ம லேண்டுக்கும் ஒட்டியே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்ன நீரோடை இருக்குது. செக் டேமும் வந்து நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஊடு பயிராக வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழையெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் வந்து நீங்கள் டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா பாக்கு, ஜாதிக்காய் அந்த மாதிரி வச்சு இன்னுமே வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஒரு farm house டைப்பில் ஒரு ஏக்கரில் அளவான விவசாய நிலம் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்பவே சூப்பரான தென்னந்தோப்புக்கு. பக்கத்தில் வீடுகளும் வந்து நிறையாவே இருக்குது. அதனால் சேஃப்டி வைஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி, தங்குற அளவுக்கு வீடு, சேஃப்டி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான land. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. டிடிசிபி சைட்டு, வீடு தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். pollachi ஏரியாவில் முப்பது சென்ட்டிலிருந்து பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வரைக்கும் நம்மக்கிட்ட தென்னந்தோப்பு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. low budget இல் எல்லாமே வந்து இருக்குது. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னாலும் pollachi டவுனுக்குள்ளே, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூருக்குள்ளே அவைலபிளாக இருக்குதுங்க.